டைரக்டர் sundar c அவர்கள் இப்போது மூக்குத்தி 2 வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. மூக்குத்தி அம்மன் 2 எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய நெக்ஸ்ட் டைரக்ஷன் வந்து நம்ம Vishalஐ வச்சு வந்து பிளான் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த ஷூட்டிங் வந்து டிசம்பர் 5 அன்றைக்கி ஆரம்பிக்க இருக்குது அப்படின்ற மாதிரியும், அது வந்து சென்னையில் தான் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் ஃபேமிலி ஆக்ஷன் என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்ற மாதிரியும், இந்த படத்தில் Vishalுக்கு ஜோடியாக தமன்னா அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், வழக்கம் போல் நம்ம sundar cயோடைய இயக்கத்தில் ஒரு படம்னா மியூசிக் வந்து ஹிப்ஹாப் தமிழா தானே, அதே தான் மியூசிக் டைரக்டர் ஹிப்ஹாப் தமிழாவுடைய இசையில். அண்ட் இந்த ஒரு படத்தை வந்து ACS entertainment and VFF film factory வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்திருக்கு. ஸோ ரசிகர்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. Because sundar c Vishal காம்போவில் ஒரு படம் அப்படின்னா கண்டிப்பாக ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.